வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். மாங்கல்ய தோஷமும் தார தோஷமும் யாருக்கு பாதிக்கும் யாருக்கு பாதிக்காது பற்றி பார்க்கலாங்க. இப்போ பொதுவாக மாங்கல்ய தோஷம் இருக்குது, தார தோஷம் இருக்குது, இது வந்து வேண்டாம், இந்த ஜாதகம் வேண்டாம் அப்படின்னு நிறைய பேர் ஒதுக்குறாங்க. வேண்டாம், வேற ஜாதகம் பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் அந்த தார தோஷமும் மாங்கல்ய தோஷமும் இருந்தும் அது பாதிக்குமா பாதிக்காதா பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதை நான் வந்து வேணுமா வேண்டாமான்னு அப்படி முடிவு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து யாருக்கு பாதிக்கும் யாருக்கு பாதிக்காது அப்படின்னா, இப்போ வந்து லக்னத்துக்கு ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானங்க. அந்த கலஸ்தரஸ்தானத்துல வந்து செவ்வாய் இருந்தா இது தார தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. சரிங்களா? அந்த செவ்வாயுடைய திசை திருமண காலங்கள்ல நடக்கும் பட்சத்தில் அது வந்து பிரச்சனை கொடுக்கும். சரிங்களா? அல்லது அந்த செவ்வாயோட சூரியன் இணைந்து இருந்தாலும் இதுவும் தார தோஷத்தை அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்படிங்கிறதுனால திருமணத்துக்கு பிறகு சூரிய தேசியோ செவ்வாயுடைய தேசியோ ஏழாம் இடத்தில் கலஸ்தரஸ்தானத்தில் நின்ற சூரியன் செவ்வாய் நின்ற செவ்வாயினுடைய தேசியோ அல்லது சூரியனுடைய தேசியோ நடக்குது அப்படின்னா திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது தார தோஷத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? அதுவே வந்து திருமணத்துக்கு முன்பே இதோடைய திசா முடிஞ்சிடுச்சு அப்படின்னா அது தார தோஷத்தையும் மாங்கல்ய தோஷத்தையும் ஏற்படுத்தாதுங்க. சரிங்களா? அது வந்து பிரச்சனை கொடுக்காது. சரிங்களா? அந்த திசை நடக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அது பிரச்சனையும் பாதிப்பும் கொடுக்கும். சரிங்களா? அல்லது லக்னத்துக்கு வந்து இரண்டாம் இடத்தில் தனித்த ராகு உக்காந்து அது நெகட்டிவா அந்த ராகு உக்காந்து திருமணத்துக்கு பிறகு திசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பா அது தார தோஷத்தை ஏற்படுத்தும், பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே போல கேது இரண்டாம் இடத்துல உட்காந்து தனிச்சு உட்காந்து அது நெகட்டிவா உட்காந்து திசை நடக்குதுன்னா அதுவும் பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல லக்னத்துக்கு எட்டாம் இடமான பெண் ஜாதகத்துக்கு மாங்கல்ய ஸ்தானமாகும், ஆண் ஜாதகத்துக்கு ஆயுள் ஸ்தானமாகும். சரிங்களா? அந்த எட்டாம் இடத்துல ராகுவோ கேதுவோ தனித்து உக்காந்து நெகட்டிவா பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்புல உட்காந்து திசை நடக்குது அப்படின்னா அதுவும் தார தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அது பிரச்சனை கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகுவோ கேதுவோ பிர நெகட்டிவா உக்காந்து திருமணத்துக்கு பிறகு திசை நடக்குதுன்னா கண்டிப்பா அதையும் தார தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? இதெல்லாம் தார தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல லக்னத்துக்கு பதினொன்னாம் அதிபதி பலம் பெற்று வலுத்து நின்று திசை நடக்குது, ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்காங்க, இரண்டாம் அதிபதியும் ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க, பதினொன்னாம் அதிபதி பலம் பெற்று வலுத்து நின்று திசை நடக்குது, திருமணத்துக்கு பிறகு திசை நடக்குதுன்னா இதுவும் தார தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புண்டு. சரிங்களா? மறு திருமணம் வரைக்கும் போறாங்க அப்படின்றாங்களா, அது வந்து பதினொன்னாம் இடத்தை எடுத்து பார்க்குறோம். சரிங்களா? இந்த மாதிரி பதினொன்னாம் அதிபதியும் பலம் பெற்று வலுத்து இருந்து அப்போ வந்து இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு இருந்து பதினொன்னாம் அதிபதி வலுத்து திசை நடக்குதுன்னா அதையும் தார தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புண்டுங்க. சரிங்களா? இந்த மாதிரி கிரக நிலைகள் வந்து இருந்தாலும் சரிங்க, இப்போ ஏழாம் இடத்துல சனி த செவ்வாய் அல்லது சூரியன் இணைந்திருப்பது, அல்லது ஏழாம் அதிபதி ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டு இருந்து திசை நடப்பது, இரண்டாம் அதிபதி பாதிக்கப்பட்டு இருந்து திசை நடப்பது, இரண்டு எட்டாம் இடத்துல ராகு கேது வந்து பாதிக்க பிரச்சனை கொடுக்க நெகட்டிவா உட்காந்து திசை நடப்பது திருமணத்துக்கு பிறகு, சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பு இருக்கும் பட்சத்தில் தான் அவங்களுக்கு வந்து தார தோஷத்தை ஏற்படுத்துமே தவிர மிச்ச பிறகு எதுவும் அந்த திசை நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக தார தோஷத்தை ஏற்படுத்தாதுங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க பிறக்கும் போதே, அதாவது பிறந்த காலகட்டங்களே அந்த திசை முடிஞ்சிடுச்சு, அல்லது திருமணம் நடக்க ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த திசை நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னாலும் சரிங்க, அந்த கிரகத்தால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, சரிங்களா? தார தோஷத்தை ஏற்படுத்தாது, சரிங்களா? இப்போ இந்த மாதிரி திசை வரலை, பதினொன்றாம் அதிபதி வந்து வலுத்து இருக்கு, அதனால ஏதாவது தார தோஷத்தை ஏற்படுத்தி மறு திருமணம் வரைக்கும் போயிடுமா அப்படின்னா அதெல்லாம் பார்க்காதீங்க. ஏன்னா இரண்டு ஏழாம் இடங்கள்ல ஏதாவது கிரகங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன கிரகங்கள் இருந்து திசை நடக்கும் பட்சத்தில் பதினொன்றாம் அதிபதி வலுத்திருந்தா திருமணம் நடக்கும். அதே வந்து பதினொன்றாம் அதிபதி திசையில இவங்க இரண்டு ஏழாம் அதிபதிகள் பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் அப்போ வந்து திருமணம் அதாவது தோஷத்தை ஏற்படுத்தி மறு திருமணம் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புண்டு, சரிங்களா? இந்த மாதிரி திசை நடந்தால் மட்டும்தாங்க அது தார தோஷம் மாங்கல்ய தோஷத்தில் இருந்தாலும் அந்த திசை நடந்தால் மட்டும்தான் அது பிரச்சனையை கொடுக்குமே தவிர அந்த கிரகங்கள் அந்த பாவத்தில் இருக்கு பிரச்சனை கொடுத்துருமா அப்படின்லாம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. திசை நடந்தால் கண்டிப்பாக கொடுக்கும், சரிங்களா? அல்லது அந்த கிரகத்தினுடைய சாரம் பெற்று ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் பெற்று மற்ற கிரகங்கள் வந்து திருமணத்துக்கு பிறகு திசை நடக்குது அப்படின்னா அப்போ கொஞ்சம் சண்டை சச்சரவு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு, சரிங்களா? அது முழுசாக பாதிப்பு கொடுக்கணும் அப்படின்னா அந்த கிரகத்துடைய திசை நடந்தால் மட்டும்தான் முழுமையான வந்து பாதிப்பு அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் சாரம் பெற்ற கிரகங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு, சரிங்களா? ஏன்னா பலமாக அந்த கிரகங்கள் பாதிக்கிற தன்மையில் இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய சாரம் பெற்ற மற்ற கிரகங்கள் வந்து திசை நடக்குது அப்படின்னா அது பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் அந்த கிரகமும் வந்து அந்த லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டு கிரகம் இருக்கு இல்லைங்களா, அந்த சாரம் பெற்ற கிரகங்கள் மற்ற கிரகங்கள் திசை நடக்குதுன்னா அந்த கிரகத்துக்கு வந்து ஐந்தாம் அதிபதி அந்த லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தம் ஏற்பட்டு அந்த கிரகம் திசை நடந்தாலும் பிரச்சனை கொடுக்கும், சண்டை சச்சரவு குடிச்சு கொடுக்கும். இருந்தாலும் பிரிவினை வரைக்கும் பெரிய பிரச்சனை வரைக்கும் போகாது. அது ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தம் ஏற்பட்டுட்டால பிரச்சனை குறை குறையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அல்லது குரு பார்வை குரு இணைவு இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் அது சண்டை சச்சரவு வரைக்கும் தான் போகுமே தவிர கை மீறி பிரச்சனை போகாமல் கண்ட்ரோல்லையே வச்சிருக்கும், சரிங்களா? ஆனால் வந்து தார தோஷத்தை ஏற்படுத்தோ மாங்கல்ய தோஷத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா இப்போ வந்து இரண்டாம் இடத்தில் தனித்த குரு, அதாவது தனித்த ராகு உட்காந்து ப நெகட்டிவாக ராகுவோ அல்லது கேதுவோ உட்காந்து திசை நடக்கும் பட்சத்தில் தார தோஷத்தை ஏற்படுத்தும். அதே போல் லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் தனித்து உட்காந்து திசை நடந்தால், திருமணத்துக்கு பிறகு திசை நடந்தால் இதுவும் தார தோஷத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? அதே போல் சூரியனும் செவ்வாயும் இணைந்து லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் உட்காந்து சூரிய திசையோ அல்லது செவ்வாய், அதாவது சூரிய திசையோ செவ்வாய் திசையோ திருமணத்துக்கு பிறகு நடக்குது அப்படின்னா அதுவும் தார தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி லக்னத்துக்கு எட்டாம் இடத்துலையும் பன்னிரெண்டாம் இடத்துலையும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த மாதிரி அமைப்பில் இருந்து திருமணத்துக்கு பிறகு திசை நடந்தால் கண்டிப்பாக பாதிப்பு கொடுக்கும். இருந்தாலும் பாருங்க, லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இந்த செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் விதி விலக்குகள் உண்டுங்க. சரிங்களா? அது என்ன அப்படின்னா, ஏற்கனவே இந்த விதி விலக்கு பற்றி நான் பதிவு போட்டிருக்கேன். இருந்தாலும் இந்த தார தோஷத்தை பற்றி பேசிட்டேன் அப்படிங்கிறதுனால இதை பற்றி நான் சொல்லிடுறேன். இப்போ செவ்வாய் வந்து ஏழாம் இடத்தில் நின்று இருந்தாலும் அவர் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கும் பட்சத்தில் திருமணத்துக்கு பிறகு ஏழாம் இடத்தில் செவ்வாய் நின்று திசை நடந்தாலும் அது ஆட்சி உச்சமாக இருந்தால் அது பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? அதே போல சூரிய பகவானும் வந்து ஏழாம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் நின்று இருக்கும் பட்சத்தில் அந்த சூரியன் ஆட்சியாக இருக்கும் பட்சத்தில் அது பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? அல்லது உச்சமாக இருக்கும் பட்சத்திலும் அவ்வளவா பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? இருந்தும் பிரச்சனை கொடுக்குது அப்படின்னா அவங்களோ அவங்களுக்கு வந்து அந்த லக்னத்துக்கு ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் அல்லது குரு இவங்க ஏதாவது ஒரு விதத்தில் அந்த கிரகத்தோட சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலும் பிரச்சனை கொடுக்கும். அது கைமீறி போகாமல் கண்ட்ரோல்லையே வச்சிருக்கும். சரிங்களா? பிரிவினை வரைக்கும் கொண்டு போகாது. சரிங்களா? இப்படி இருந்தால் மட்டும்தாங்க, அதாவது தார தோஷத்தில் இருந்து திருமணத்துக்கு பிறகு அந்த திசை நடந்தால் மட்டும்தான் அது பாதிப்பு கொடுக்கும், தோஷத்தை ஏற்படுத்தும். அந்த திசையை திருமணத்துக்கு பிறகு வரலை அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை வராது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.